நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் ஐந்து நிமிட செய்திகளோடு.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி ரயில்வே ரயில் தாமதமானதால் விமானத்தை தவறவிட்ட ஒரு பயணிக்கு வழங்கப்பட்ட இழப்பீடு பரவலான விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த மே மாத இறுதியில் ஒரு இளைஞர் விடுமுறைக்காக சூரிச் விமான நிலையத்துக்கு ரயிலில் பயணித்தார். விமானம் புறப்படுவதற்கு இரண்டு மணி நேரத்துக்கு முன்பே விமான நிலையத்தை அடைய திட்டமிட்டிருந்தார். ஆனால் எஸ்பிபி ரயிலின் தாமதம் அவரது திட்டங்களை பாதித்தது. சென்ட் காலனில் இருந்து பயணித்த அந்த ரயில் திடீரென நின்றுவிட்டது. மின்சார விநியோக மேம்பாட்டு பணிகள் காரணமாக சென்ட் காலன் சிக்னல் பெட்டியில் தற்காலிக மொபைல் மின்சார அமைப்பு பொருத்தப்பட்டிருந்தது. ஆனால் இரண்டாவது செயலிழப்புக்கு பிறகு சிக்னல் பெட்டி தானாக மீண்டும் இயங்கவில்லை. இதனால் முழுமையான செயலிழப்பு ஏற்பட்டது. மதியம் இரண்டு இரண்டுக்கு இந்த கோளாறு சரி செய்யப்பட்டது. ரயில் ஊழியர்கள் காத்திருக்குமாறு அறிவுறுத்தினர். ஆனால் தகவல் துல்லியமாக வழங்கப்படவில்லை. முன்கூட்டிய தகவல் அளிக்கப்பட்டிருந்தால் அவர் விமானத்தை பிடித்திருக்க முடியும். சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்கள் காத்திருந்த பின்னர் ரயில் மேலும் நகராது என்பது தெளிவானது. பயணி நிலையத்தின் முன்பகுதிக்கு சென்றார். அங்கு பெரிய கூட்டம் கூடியிருந்தது. கோசவ் நோக்கி மாற்று பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. அங்கு ஒரு ரயில் விமான நிலையத்துக்கு நேரடியாக செல்லும் என்று உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் கோசோவை அடைந்த போது அந்த ரயில் முப்பது வினாடிகள் முன்னதாகவே புறப்பட்டு விட்டது. பயணிகளுக்காக அது காத்திருக்கவில்லை. இதனால் அந்த இளைஞர் தனது முன்பதிவு செய்யப்பட்ட விமானத்தை தவறவிட்டார். அத்தோடு அறுநூறு பிராங்குகளுக்கு புதிய விமான டிக்கெட்டை வாங்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. இந்த சம்பவம் மற்றும் கூடுதல் செலவுகள் குறித்து எஸ்பிபியிடம் புகார் அளித்தார். ஆனால் அவருக்கு வழங்கப்பட்ட இழப்பீடு வெறும் மூன்று தசம் அறுபது பிராங்குகள் மட்டுமே. இது பயணிகளுடைய அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் முன்னணி தொழில்நுட்ப நிறுவனங்களான சூரிச் இடிஎச் மற்றும் லவுசானில் உள்ள இ பி எஃப் எல் ஆகியவை தங்களின் சொந்த மொழி மாதிரியை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளன. இது பொதுவில் கிடைக்கும், திறந்த மூலமாக இருக்கும் மற்றும் நெறிமுறைகள் மற்றும் அறிவியலை மையமாக கொண்டதாக இருக்கும். இந்த மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதியில் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தொடங்கிய சுவிஸ் ஏஐ முன்முயற்சியின் கீழ் உருவாக்கப்படும் இந்த திட்டம் பத்துக்கும் மேற்பட்ட சுவிஸ் நிறுவனங்களின் வளங்களை ஒருங்கிணைக்கிறது. புதிதாக உருவாக்கப்பட்ட சுவிஸ் தேசிய ஏஐ நிறுவனம் இந்த திட்டத்தை ஒருங்கிணைக்கிறது. இதில் இ டி எச் இசட் மற்றும் இ பி எஃப் எல் இலிருந்து எழுபதுக்கும் மேற்பட்ட ஏஐ ஆராய்ச்சியாளர்கள் பங்கேற்கின்றனர். இந்த அமைப்பின் பயிற்சி பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட என்விடியா கிரேஸ் ஹாப்பர் சிப்களை கொண்ட புதிய ஆல்ப் சூப்பர் கம்ப்யூட்டர்களில் நடைபெறும். சாட் ஜிபிடி, கிளவுட், ஜெமினி மற்றும் குரோக் போன்ற பிற எல்எல்எம்களுடன் இந்த சுவிஸ் மாதிரி போட்டியிடும். ஆனால் அமெரிக்க மற்றும் சீன நிறுவனங்களால் ஆதிக்கம் செலுத்தப்படும் இந்த துறையில் இதன் வெளிப்படைத்தன்மை தனித்து நிற்கும். குறிப்பாக ஐரோப்பாவில் டிஜிட்டல் இறையாண்மை மற்றும் வழிமுறை வெளிப்படைத்தன்மை குறித்து கவலைப்படும் கொள்கை வகுப்பாளர்களுக்கு இது செல்வாக்கு செலுத்தலாம். முழுமையாக திறந்த மாதிரிகள் உயர் நம்பிக்கை பயன்பாடுகளை உருவாக்கவும் ஏஐயின் ஆபத்துகள் மற்றும் வாய்ப்புகள் குறித்து ஆராய்ச்சியை முன்னேற்றவும் உதவுகின்றன. வெளிப்படையான செயல்முறைகள் ஒழுங்குமுறை இணக்கத்தையும் உறுதி செய்கின்றன என்று ஏ டு எச் ஏஐ மையத்தின் ஆராய்ச்சி விஞ்ஞானி இமானோஸ் ஸ்ராக் கூறியுள்ளார். இவர் இபிஎஃப்எல் ஏஐ மையத்தின் பேராசிரியர்களான ஆண்டோயின் பெலுசா மற்றும் மார்டின் ஜாக்கியுடன் இந்த முயற்சியை வழிநடத்துகிறார். இந்த மாதிரி முழுமையாக திறந்ததாக இருக்கும். மூலக்குறியீடு மற்றும் எடைகள் பொதுவில் கிடைக்கும். பயிற்சி தரவுகள் வெளிப்படையாகவும் மறு உருவாக்கம் செய்யக்கூடியதாகவும் இருக்கும். இது அறிவியல், அரசு, கல்வி மற்றும் தனியார் துறைகளில் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட உதவும். இந்த அணுகுமுறை புதுமையையும் பொறுப்புணர்வை ஊக்குவிக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரியின் தனித்துவமான அம்சம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகளில் இயங்கும் திறனாகும். மாதிரிகளை ஆரம்பத்திலிருந்தே பன்மொழி திறனுடன் உருவாக்குவதற்கு முக்கியத்துவம் அளித்தோம் என்று ஆண்டோயின் பொலுசா கூறினார். ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மொழிகளில் உள்ள பெரிய உரை தரவு தொகுப்பில் சுமார் அறுபது வீதம் ஆங்கிலமும் நாற்பது வீதம் ஆங்கிலம் அல்லாத மொழிகளும் மற்றும் குறியீடு மற்றும் கணித தரவுகளில் இந்த மாதிரியின் அடிப்படை பயிற்சி செய்யப்பட்டது. அனைத்து மொழிகள் மற்றும் கலாச்சாரங்களின் உள்ளடக்கத்தை உள்ளடக்கியதால் இந்த மாதிரி உலகளவில் மிகுந்த உயர் பயன்பாட்டு திறனையும் உள்ளடக்கத்தையும் கொண்டுள்ளது. எனினும் சுவிட்சர்லாந்தில் உருவாக்கப்பட்ட இந்த மாதிரி சிலிக்கான் வேலி அல்லது ஷென்சென் நிறுவனங்களின் மாபெரும் ஏஐ மாதிரிகளுடன் போட்டியிட முடியுமா என்பது இன்னும் புலப்படவில்லை. சுவிட்சர்லாந்தில் மரம் எரிப்பு பயன்பாடு அதிகரித்து வருகிறது. கூட்டாட்சி புள்ளியியல் அலுவலகத்தின் தகவலின்படி சுவிஸ் காடுகளில் வெட்டப்படும் மரங்களில் கிட்டத்தட்ட பாதி இப்போது எரிசக்திக்காக பயன்படுத்தப்படுகின்றன. இது இரண்டு தசாப்தங்களுக்கு முன்பு இருந்த பங்கை விட இருமடங்கு அதிகமாகும். அதே காலகட்டத்தில் கட்டுமானம் அல்லது தச்சு வேலைக்காக ஆலைகளில் பயன்படுத்தப்படும் மரத்தின் வீதம் இரண்டாயிரங்களின் தொடக்கத்தில் எழுபது வீதமாக இருந்தது. இன்று நாற்பத்தாறு வீதமாக அது குறைந்துள்ளது. கடந்த இருபது ஆண்டுகளில் மர எரிசக்தி துறை தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலங்களை ஊக்குவிக்கும் கொள்கைகள் மற்றும் சாதகமான விலை நிர்ணயம் ஆகியவை மரத்தை வெப்பமாக்கலுக்கு பயன்படுத்துவதை கவர்ச்சிகரமான சந்தையாக மாற்றியுள்ளன. குறிப்பாக காட்டு உரிமையாளர்களுக்கு புதிய வருவாய் வழிகளை அவை வழங்கியுள்ளன. மரம் எரிப்பது எண்ணெய் மற்றும் நிலக்கரி எரிப்பதற்கு இணையான பசுமை இல்ல வாயுக்களை வெளியிடுகிறது. மேலும் இயற்கை எரிவாயுவை விட கணிசமாக அதிகமாகும். இது குளிர்காலத்தில் மாசு மூட்டத்தை அதிகரித்து நுரையீரலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. மரமெரிப்புக்கு ஆதரவாக புதிய மரங்கள் நடப்படுவதால் இது கார்பன் நடுநிலையாக இருக்கும் என்ற வாதம் உள்ளது. இருப்பினும் விமர்சகர்கள் இதில் உள்ள குறைபாடுகளை சுட்டிக்காட்டுகின்றனர். கூடுதலாக வெப்பமாக்கல் மற்றும் கட்டுமானம் ஆகியவை மரத்துக்கு போட்டியிடும் போது கட்டுமானத்துக்கு கிடைக்கும் மரத்தின் அளவு குறையும் என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.